கிறிஸ்து பிறப்பு திருவிழாவை நாம் கொண்டாட இருக்கிறோம். ஒரு சிறிய நினைவுபடுத்தலை உங்களுக்கு தர விரும்புகிறோம். புனித சூசையப்பரும் தூய கன்னி மரியாவும் நாசரேத்தில் உள்ள தங்கள் சொந்த ஊரிலிருந்து பெத்லகேம் நோக்கிய பயணத்தை குறித்த ஒரு நினைவுபடுத்தலே. இன்று இதே நடைபயணம் 31 மணி நேரங்கள். அதாவது தொடர்ந்து இடைவிடாது நடந்தால், அதுவும் நவீன பாதைகள், பல அபிவிருத்தியடைந்த வசதிகள் கொண்ட கிராமங்கள், சிறிய நகரங்கள் என இலகுவாக கடந்து சென்றுவிடலாம். கூகுள் மேப் பாதையை பயன்படுத்தி செல்லலாம். ஆனால் 2000 வருங்களுக்கு முன்னைய நிலையை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இதே தூரத்தை நடக்க எடுக்கும் நாட்கள் அன்று சராசரியாக 8 நாட்கள். அன்று வாகன வசதி இல்லை, தொலைபேசி இல்லை, கூகுள் மேப் இல்லை, பாதை இருக்காது. இருந்தாலும் கரடுமுரடான காட்டு வழிபாதை, கொள்ளையர்கள் நிறைந்த பாதை, திருடர்கள் என பலதரப்பட்ட ஆபத்துக்கள் நிறைந்த வழிகள். குளிரான காலம் வேறு, பலமான காற்று, பனி படர்ந்த வழுக்கும் பாதைகள் என கடினமான பயணமாகவே இருந்திருக்கும் நிச்சயமாக. தங்களை சூடாக வைத்துக்கொள்ள நல்ல உணவு கிடைத்திருக்குமோ என்னமோ. எல்லாவற்றுக்கும் மேலாக நம் தூய கன்னி மரியாள் குழந்தை பிறக்கப் போகும் காலம் வேறு. எவ்வளவு சுமையை சுமந்து இந்த பாதையை கடந்திருப்பார். சற்று சிந்தித்து பார்ப்போம். எங்கள் அன்பின் தாயாகிய கன்னி மரியே மற்றும் தூய சூசையப்பரே, உங்கள் விசுவாசம் மற்றும் கீழப்படிதலுக்காக நன்றி கூறுகிறோம்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
மங்கள வார்த்தை ஜெபம். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேசுவரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
உங்களுடைய பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் நாளைய திருப்பலியில் ஒப்பு கொடுக்க விரும்புவோர் கீழ்காணும் மெயில் ஐடிக்கு உங்கள் வேண்டுதல்களை அனுப்பவும். அல்லது வீடியோவின் கீழ் கமெண்ட் செய்யவும்.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
தின பிரார்த்தனைகளுக்காக லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.